ஸ்ரீ மகா பெரியவா ஈஸ்வர ஸ்வரூபம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பெரியவாளே தன் பக்தருக்காக நிதர்சனமா ஈஸ்வர ஸ்வரூபத்துல காட்சி தந்து ஆட்கொண்ட பதிவை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இது. மகா பெரியவா அப்போ காஞ்சி மடத்துல இருந்தாராம். ஒரு சாயங்கால வேலை அது. மடத்து வாசல்ல ஒரு சைக்கிள் ரிக்ஷா வந்து நின்னதாம். ரிக்ஷா ஓட்டி கீழே இறங்கி வண்டியில உட்கார்ந்திருந்த வயசான பெரியவரை கைத்தாங்கலா கீழே இறக்கி விட்டாராம். என்ன மடத்துக்கு உள்ள கொண்டு போய் விடப்பா அப்படிங்கிற மாதிரி அவனிடம் ஜாடையும் பேச்சும் கலந்ததா அந்த பெரியவர் சொல்ல, கலஞ்ச தலையும் அழுக்கு லுங்கியும் அணிந்தபடி இருந்ததனால தான் இதே கோலத்துல ஸ்ரீ மடத்துள்ள போறது உசிதமா இருக்காது அப்படின்னு ரிக்ஷா ஓட்டியே தீர்மானித்தாராம். அதனால அங்கிருந்த மடத்து சிப்பந்தி ஒருத்தரை அழைச்சு, ஐயா, இந்த பெரியவர் மடத்து சாமிய பார்க்கணுமா, நான் கூட்டி வந்திருக்கேன், இவரை கைய புடிச்சு உள்ள கூட்டிட்டு போறீங்களா, சாமிய பார்த்து முடிச்சதும் வெளியில என் வண்டி கிட்ட கொண்டு வந்து விட்டுடுங்களேன் அப்படின்னு கேட்டாராம் ரிக்ஷா ஓட்டி. அந்த சிப்பந்தியும் பெரியவரை கைத்தாங்களா மடத்துக்கு உள்ள கூட்டிண்டு போனாராம். பெரியவருக்கு எப்படியும் ஒரு 80 வயசுக்கு மேல இருக்கும் அப்படின்னு அவருடைய தோற்றத்திலே தெரிஞ்சது. ரொம்ப உள்ளடங்கிய கண்கள், கோணல் மாணலா கட்டிய 4 முழ வேஷ்டி, கசங்கின ஒரு வெள்ளை சட்டை, மேல் சட்டை பையில ஒரு மூக்கு பொடி டப்பாவும் 10-15 ரூபாவும் தெரிஞ்சதாம். தானாகவே தனியாக நடப்பதற்கு ரொம்பவும் சிரமப்பட்ட அந்த பெரியவரை கைத்தாங்களா பிடிச்சுண்டு மகா பெரியவா இருந்த இடத்துக்கிட்ட கொண்டு போய் விட்டாராம் அந்த சிப்பந்தி. மேடை போல இருந்த ஒரு இடத்துல வசதியா உட்கார்ந்து கொண்டாராம் அந்த முதியவர். வலது கைய நெத்தியில வச்சுண்டு மகா பெரியவா அமர்ந்திருந்த இடத்த பார்த்துண்டே இருந்தாராம் அந்த முதியவர். தான் இருந்த இடத்துக்கு எதிரே மகா பெரியவா உட்கார்ந்து இருக்கிறது அரைகுறையா அவருக்கு தெரிஞ்சது. இருந்த இடத்துல இருந்தபடியே கன்னத்துல போட்டுண்டு dharisanam பண்ணினார் அந்த முதியவர். அந்த பெரியவரை பார்த்து ஒரு சின்ன புன்னகையை உதிர்த்தாராம் ஸ்ரீ மகா பெரியவா. இந்த வயசானவர் இந்த சாயந்தர வேளையில ஏன் இங்க வந்திருக்கார் அப்படிங்கிறது தெரியாதவரா அந்த மகான்?
ஒரு சிஷ்யன் ஓடோடி வந்து மகா பெரியவா கிட்ட நின்னு வாய் பொத்தி ஏதோ ஒரு தகவலை ரொம்ப பொறுமையா சொன்னானாம். அதாவது பெரியவர் தரிசனத்துக்காக அப்போ ஸ்ரீமடத்துக்கு சில முக்கிய பிரமுகர்கள் வந்திருப்பதாகவும் வெளியே அவாள்லாம் காத்துட்டு இருப்பதாகவும் தகவலை சொன்னாராம். அன்னைக்கு யாரையுமே பார்க்க முடியாது அப்படின்னும் மறுநாள் காலையில வருமாறும் தகவல் சொல்லி அனுப்பினாராம் மகா பெரியவா. அந்த சிஷ்யனும் ஓடி போய் இந்த தகவலை சொன்னானாம். தரிசனத்துக்கு வந்திருந்த ஒரு சில பேருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பி வச்சிட்டாராம் மகா பெரியவா. இப்போ அங்க இருக்கிறது மகா பெரியவாளும் அந்த உள்ளூர் பெரியவரும் மட்டும்தான். இன்னமும் அந்த பெரியவர் தன்னுடைய கண்களை இடுக்கிக் கொண்டு மகா பெரியவா அமர்ந்திருந்த இடத்தையே ரொம்ப உத்து பார்த்துட்டு இருந்தாராம். மகா பெரியவா தன்னோட ஸ்தானத்துல இருந்து எழுந்து இறங்கி வந்து அந்த பெரியவரை நோக்கி நடந்தாராம். சிஷ்யர்கள் பிரமித்து போனாளாம். ஏன்னா எந்த ஒரு பக்தருக்கும் அனுகிரகம் பண்றதுக்காக மகா பெரியவா இந்த மாதிரி எழுந்து போனதே இல்லையாம். காஞ்சிபுரத்து பெரியவர் தான் உட்கார்ந்திருந்த அதே இடத்திலேயே இருக்காராம். தள்ளாத வயசு இல்லையா? அவர் கிட்டக்க போன மகா பெரியவா தன் தலையில வில்வ மாலை ஒண்ணுத்த வச்சுண்டு தெரிகிறதா அப்படின்னு தீர்க்கமா கேட்டாராம். கண்களை ரொம்பவும் இடுக்கிக் கொண்டு பார்த்த அந்த முதியவர் தெரியல அப்படின்னு சொன்னாராம். இதையடுத்து தனக்கும் அந்த பெரியவருக்கும் நடுவுல இருந்த இடைவெளிய இன்னும் கொஞ்சம் சுருக்கினாராம் மகா பெரியவா. கிட்டக்க இருந்த ஒரு புத்தம் புது ரோஜா மாலைய கையில எடுத்தாராம் மகா பெரியவா. அந்த ரோஜா பூ மாலைய தன்னோட தலையில வச்சுண்டாராம் மகா பெரியவா. அப்புறம் அந்த ரோஜா பூ மாலை இன்னும் அழகா தெரிஞ்சதாம். இப்போ பெரியவரை பார்த்து இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம் ஸ்ரீ மகா பெரியவா. ரொம்பவும் சிரமப்பட்டு உத்து பார்த்த பெரியவர் தெரியல அப்படின்னு மீண்டும் சொன்னாராம். ரோஜா மாலையை எடுத்து தன்னோட சிஷ்யன் கிட்ட நீட்டினாராம் மகா பெரியவா. அவன் ஓடோடி வந்து அதை வாங்கிண்டானாம். அப்புறம் ஒரு காஷாய வஸ்திரத்தை எடுத்து அதை தன் தலையில வச்சுண்டு மகா பெரியவா இப்போ தெரியுதா பாருங்கோ அப்படின்னு கேட்டாராம். ம்ஹும் அப்படிங்கிற மாதிரி உதட்டை பிதுக்கினாராம் அந்த முதியவர்.
அப்போ அங்க இருந்த சிஷ்யால் எல்லாரும் ரொம்பவே குழம்பி போனாளாம். தெரியறதா அப்படின்னு மகா பெரியவா எதை கேட்கிறா, தெரியல அப்படின்னு இந்த முதியவர் எதை சொல்றா அப்படின்னு எதுவும் புரியாமல் தவிச்சு போனாளாம். சிஷ்யர்கள் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் கேள்விக்குறியோட பார்த்து கொண்டாளாம். அதுக்குள்ள யாரோ ஒரு சில பக்தர்கள் பெரியவா இருந்த இடத்துக்கு நுழைஞ்சு பெரியவாளை dharisanam பண்ண முயற்சி பண்ணாளாம். இத தெரிஞ்சுண்ட மகா பெரியவா அவளை சைகை காட்டி வெளியே அனுப்பிட்டாராம். சிஷ்யாலோ அவ கிட்ட ஓடி போய் இப்போ பெரியவா உங்களை பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாளாம். அந்த இடத்துல ஒரு பெரும் அமைதி நிலவியதாம். தான் எதிர்பார்த்து வந்தது இன்னும் நிறைவேறல என்பதாக இருந்ததாம் காஞ்சிபுரத்து பெரியவரோட முகம். காஞ்சிபுரம் பெரியவர் எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்? அது மகா பெரியவாளுக்கும் அந்த பெரியவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். தண்டத்தை கையில எடுத்துண்டு பெரிய பெரிய ருத்ராட்ச மணிகளால் கோர்த்து வைக்கப்பட்ட ஒரு மாலையை எடுத்து தலையில வச்சுண்டு தெரிகிறதா அப்படின்னு கேட்டாராம் மகா பெரியவா. அவ்வளவுதான். அதுவரை ஏமாந்து போயிருந்த அந்த முதியவரின் முகம் திடீர்னு பிரகாசமா ஆனதாம். அவர் கண்ணில இருந்து தாரதாரையா கண்ணீர் வழிந்ததாம். ஏதேதோ பேச வாய் எடுத்தவருக்கு அந்த கணத்தில் அது முடியாமல் போனது. கொஞ்சமா தன்னை சுதாரிச்சு கொண்டு எல்லாமே தெரியறது பெரியவா என்று கன்னத்தில் மாறி மாறி அறைந்து கொண்டு அந்த பரபிரம்மத்தை ரொம்பவும் நன்றியுடன் பார்த்தாராம் அந்த முதியவர். தன்னுடைய ரெண்டு கைகளையும் கஷ்டப்பட்டு உயரே தூக்கி நெகிழ்ச்சியுடன் கும்பிட்டாராம் அந்த முதியவர். அப்புறம் உடல் வளைஞ்சு கொடுக்காவிட்டாலும் சிரமப்பட்டு தரையில் விழுந்து அந்த கருணை தெய்வத்தை உளமாற வணங்கினாராம். அப்புறம் அந்த பெரியவரே மெல்லமா எழுந்தாராம். பெரியவாளுக்கு முன்னாடி நின்னு அவருடைய திருமுகத்தையே நன்றியோட பார்த்துண்டே இருந்தாராம். கண்களிலிருந்து கசிய துவங்கின கண்ணீர் இன்னமும் நின்ன பாடில்ல. விரலை சொடுக்கி சிஷ்யர்களை அருகே வருமாறு பணித்தாராம் மகா பெரியவா. ஓடோடி வந்தாளாம் சிஷ்யர்கள். இவா வந்த ரிக்ஷா வெளியில நிக்கும், அதுல பத்திரமா இவரை ஏத்தி அணைச்சிட்டு வாங்கோ, சந்தோஷமா புறப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கே இருந்து வெளியேறியதாம் அந்த கலியுக தெய்வம்.
உடலிலும் உள்ளத்திலும் சந்தோஷம் கொப்பளித்த பெரியவரை கைதாங்கலா கூப்பிட்டு போனாலாம் சிஷ்யர்கள். தான் கூட்டி வந்த பெரியவர் வெளியே வர்றத பார்த்த உடனே தரையில் குத்தங்காலிட்டு உட்கார்ந்திருந்த அந்த ரிக்ஷாக்காரன் ஓடோடி வந்தானாம். உடுங்க சாமி, உடுங்க சாமி, இனிமே நான் இவரை கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ஷாவுக்குள் அந்த பெரியவரை ஏறி உட்காருவதற்கு உதவி செஞ்சாராம் அந்த ரிக்ஷாக்காரன். அந்த பெரியவரை ரிக்ஷால ஏத்தி அனுப்பிய சிஷ்யர்கள் ரெண்டு பேரும் மடத்துள்ள நுழையும் போது பேசிண்டாலாம். உனக்கு புரியறதாடா, பெரியவா தெரியறதா அப்படின்னு எதை கேட்டாருன்னோ அப்படின்னு அந்த முதலாம் சிஷ்யர் கேட்டாராம். எனக்கு தெரியல, என்னை விட நீதான் மடத்துல அதிக வருஷம் இருக்க, உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அந்த இரண்டாவது சிஷ்யர் சொன்னாராம். உண்மைதான், நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அனுபவத்தை பார்த்ததே இல்ல. மகா பெரியவா தெரியறதா அப்படின்னு எதை கேட்டார், அதற்கு அந்த முதியவர் தெரியலன்னு எதை சொன்னார் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவர் கண்ணில் ஜலம் வந்ததை பார்த்த உடனே என் கண்களும் ஈரமா போயிடுத்து. என்ன சமாச்சாரம் என்றுதான் புரியாம ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு பேசிண்டே ரெண்டு பேருமே தூங்கறதுக்கு போயிட்டாளாம். இதற்கான விளக்கம் அடுத்த நாளே எல்லோருக்குமே தெரிஞ்சதாம். அடுத்த நாள் அதிகாலை அந்த பெரியவர் இறைவனடி சேர்ந்த செய்தி மடத்துக்கு யார் மூலமாகவோ வந்து சேர்ந்தது. முதல் நாள் மாலை ஸ்ரீமடத்துக்கு இந்த பெரியவர் வந்தப்போ அவருக்கு உதவி பண்ண ஊழியர்களுக்கும் சிஷ்யாளுக்கும் இதை கேட்டு ரொம்பவும் அதிர்ச்சியா ஆனாலாம். அனுபவம் வாய்ந்த ஸ்ரீமடத்து காரியதர்சிகளின் பேச்சிலிருந்து இதற்கான விளக்கம் எல்லாருக்குமே கிடைச்சுதான். தன் வாழ்நாளில் கடைசி நிமிடங்களில் இருப்பதை எப்படியோ உணர்ந்து கொண்டாராம் அந்த காஞ்சிபுரத்து பெரியவர். தன் தேகம் இந்த பூ உலகிலிருந்து மறைவதற்கு முன்னாடி கைலை காட்சியை கண்டு தரிசிக்க விரும்பி இருக்கிறார் அவர். தான் விரும்பும் dharisanam எப்படியாவது மகா பெரியவா கிட்ட கிடைக்கும் அப்படின்னு பரிபூரணமா நம்பி ஒரு ரிக்ஷாக்காரரை அமர்த்தி கொண்டு ஸ்ரீமடத்துக்கு வந்திருக்கிறார் அந்த முதியவர். தன்னை நாடி வந்த உள்ளூர் பெரியவரின் ஏக்கத்தை தன் ஞான திருஷ்டியால தெரிஞ்சின்ற மகா பெரியவா கைலை வாசியான அந்த ஈஸ்வரன் சொரூபத்தை அவருக்கு காட்டி அனுகிரகம் பண்ணி மோட்ச கதி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு இதற்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஆக பெரியவாளின் திருமுகத்தில் ஈஸ்வர தரிசனத்தை கண்டு பரவசம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பெரியவர் ஸ்ரீமடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு உறுதியானது.
சிவபெருமானின் ஒரு அம்சம்தான் மகா பெரியவா என்று சொல்வதுண்டு. இது அனுபவபூர்வமா உணர்ந்த சில பக்தர்கள் மகா பெரியவாள dharisanam பண்ணி அத்தகைய அனுகிரகத்தை அடைஞ்சிருக்கா. அந்த வகையில காஞ்சிபுரத்து பெரியவர் மறைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் அவருக்கு அத்தகைய ஒரு தரிசனத்தை காட்டி அனுகிரகம் பண்ணியிருக்கா மகா பெரியவா. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் தெரிகிறதா அப்படின்னு பெரியவா கேட்ட போதும் தெரியல அப்படின்னு சொல்லிக்கொண்டே வந்தவர் ருத்ராட்ச மாலையை எடுத்து தன் தலையில வச்சுண்டதும் சாட்சாத் அந்த சிவபெருமானே பெரியவா முகத்துல dharisanam தந்திருக்கிறார். இதன் பின்னால் இந்த காஞ்சிபுரத்து பெரியவருக்கு மோட்சம் கிட்டாமலா இருக்கும்? அப்பப்பா, மகா பெரியவாளை பத்தி படிக்கும் போதும் அவருடைய லீலைகளை கேட்கும் பொழுதும் மெய் சிலிர்த்து போகிறது இல்லையா நம்மளுக்கு? திருவண்ணாமலையை எப்படி நினைச்சாலே முக்தியோ, நம்ம மகா பெரியவாளை ஆத்மார்த்தமா நினைச்சு உருகி உருகி பக்தி பண்ணா அவர் நித்தியம் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.